பிஏசிஎல் நிறுவனத்தில் ஏறத்தாழ 5 கோடியே 85 லட்சத்துக்கு மேற்பட்ட முதலீட்டாளர்கள் 49,100 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளார்கள். தமிழகத்தில் மட்டும் 1 கோடி முதலீட்டாளர்கள் 10,000 கோடிக்கு மேல் முதலீடு செய்துள்ளார்கள். முறையாக செயல்பட்டுக் கொண்டுள்ள கம்பெனி சட்டம் 1956 கீழ் இந்த பிஏசிஎல் நிறுவனம் முதலீட்டாளர்களும் பணத்தை பெற்று, அதாவது 193 மாவட்டங்களில் 23 மாநிலங்களில் இந்த பணத்தை பெற்று முறையாக சட்டப்படி செயல்பட்ட நிறுவனத்தை செபி அமைப்பு நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இறுதியாக 2/2/2016 அன்று பிஏசிஎல் நிறுவனம் முதலீட்டாளர்களிடமிருந்து முதலீடு பெறுவதற்கு தடை விதிக்கப்பட்டது. அதே வேளையில் முதலீட்டாளர்கள் எக்காரணத்தை கொண்டும் பாதிக்கக்கூடாது என்பதற்காக உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவர்கள், ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி மாண்புமிகு RM Lodha அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டு அந்த கமிட்டியும் செபியும் சேர்ந்து பிஎஸ்எல் நிறுவனத்தில் முதலீடு செய்த 5 கோடியே 85 லட்சம் முதலீட்டாளர்களுக்கும் 6 மாத காலத்தில் பிஎஸ்எல் வாங்கியுள்ள நாடு முழுவதும் 3,85,000 ஏக்கர் நிலங்கள் வாங்கப்பட்டுள்ளன. அந்த நிலங்களை எல்லாம் விற்றும் இதனுடைய துணை நிறுவனங்களில் முதலீடு செய்ய ஏறத்தாழ 650 கோடி 650 நிறுவனங்களில் முதலீடு செய்யப்பட்ட பணத்தை எல்லாம் பெற்று அனைவருக்கும் முதலீட்டு பணத்தை வட்டியுடன் சேர்த்து 6 மாத காலத்தில் திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு 2016 தீர்ப்பு வரப்பட்டு 8 ஆண்டுகள் ஆகியும் இதுவரை சுமார் 980 கோடி 19,000 வரைக்கும் பணம் செலுத்தியவருக்கு மட்டுமே திருப்பி கொடுக்கப்பட்டுள்ளது. பணத்தை முதலீடு செய்தவர்கள் பெரும்பாலும் பலர் இறந்து விட்டார்கள். பலர் உடல் பாதிப்பு உபாத்திரமால் அரசு மருத்துவமனைக்கு சென்று வைத்தியம் பார்ப்ப கூட பணம் இல்லாமல் உள்ளார்கள். இதில் களப்பணியாளர்கள், இந்த முகவரை எல்லாம் பணம் போட்ட முதலீட்டாளர்கள் காவல் நிலையத்துக்கு சென்று புகார் கொடுக்கிறார்கள். நாங்கள் உங்களை நம்பித்தான் பணம் போட்டோம் என்று ஒரு நிகழ்ச்சிக்கு செல்ல முடியவில்லை. அங்கே கலவரம் ஏற்படுகிறது, சண்டை ஏற்பட்டு பல்வேறு இடங்களில் முதலீட்டாளர்கள் முகவர் மீது வழக்கு போட்டுள்ளார்கள். எனவே விரைந்து இந்த பணத்தை கொடுக்க வேண்டும் என்று விவசாய முன்னேற்ற கழகத்துடன் சேர்ந்து களப்பணியாளர்கள், முதலீட்டாளர்கள் பல்வேறு கட்ட அறப்போராட்டங்களில் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல போராடியுள்ளோம். குறிப்பாக 31/8/2023 அன்று சென்னை செபி அலுவலகத்தை 6000த்திற்கும் மேற்பட்ட முதலீட்டாளர்கள், களப்பணியாளர்கள், விவசாய சங்கத்தினுடைய நிர்வாகிகள் எல்லாம் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு காவல்துறையால் கைது செய்யப்பட்டு ஆங்காங்கே மண்டபங்கள் அடைக்கப்பட்டிருந்தோம். மதிய உணவு அருந்தவில்லை. மாலையில் செபியை சந்திப்பதற்கு அனுமதி கொடுத்தார்கள். செபியிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதில் 5/10 2023 அன்று மும்பைக்கு சென்று RM Lodha committee 5 நபர்கள் சந்திப்பதற்கு அனுமதி எழுத்து மூலமாக வழங்கப்பட்டது. விவசாய முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த போராட்டத்தின் பேரில் இந்த PSL உடைய களப்பணியாளர்கள் 5 நபர்கள் அந்த தேதியில் மும்பைக்கு சென்று லோதா கமிட்டியை சந்தித்து உடனடியாக பணத்தை வழங்கப்பட வேண்டும், ஒவ்வொரு மாவட்டத்திலும் விடுபட்டவர்களெல்லாம் இணையத்தில் பதிவேற்றம் செய்வதற்காக சிறப்பு அலுவலகம் திறக்கப்பட வேண்டும், வங்கியில் ஏற்கனவே முதலீடு செய்த பலர் இறந்து விட்டதால் அந்த வங்கி கணக்கெல்லாம் பேன் ஆகி போயிருச்சு, புதிதாக அவருடைய வாரிசுகளை சேர்க்கப்பட வேண்டும். PSL நிறுவனம் செயல்பட்ட பொழுது ஆரம்பத்தில் போட்ட அந்த பாண்டு கடைசி பணம் கட்டினவங்களுக்கு பணம் திருப்பி கொடுத்தாங்க. இப்ப செபி என்ன சொல்றாங்கன்னா, அனைத்து தொகை செலுத்தி ஒவ்வொரு மாதம் அந்த ரசீது பூரா கேட்கிறா, பல பேர் தொலைத்து விட்டார்கள். எனவே பழைய நடைமுறையை PSL உடைய இணையதளத்தில் போய் பார்த்தோம்னா அதில் கண்டுபிடிக்கலாம். அந்த ஸ்டாப்பையே வச்சு உடனடியாக கொடுக்கிறதுக்கு தான் பல போராட்டம். நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, நாமக்கல் மாவட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா கடந்த 8/1/2024 அன்று தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களில் PSL முதலீட்டாளர் களப்பணியாளர்கள் விவசாய முன்னேற்ற கழகம் இணைந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தோம். உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி கவனத்திற்கு எடுத்து செல்வதற்காக முதலீட்டாளர் தரப்பில் வாதாடுகிறார்கள். இந்த அதாவது எப்படின்னா, செபியின் சார்பாக உச்சநீதிமன்றத்தில் வாதாடுறதுக்கு வழக்கறிஞர் இருக்கார், PSL company சார்பாக வாதாடுறதுக்கு வழக்கறிஞர் இருக்கார். ஏழை முதலீட்டாளர்கள் உச்சநீதிமன்றத்தை நாட வேண்டும் என்று சொன்னால் பல லட்சம் ரூபாய் பணம் வேணும், எங்களால் முடியவில்லை. எனவே அரசு மாண்புமிகு பாரதத்தினுடைய முதல்வர் அவர்கள் இந்த விரைந்து வழக்கை முடித்து முதலீட்டாளருக்கு பணம் கிடைக்க இந்திய அரசுடைய தலைமை வழக்கறிஞரை முதலீட்டாளருக்காக உச்சநீதிமன்றத்தில் ஆஜராகி வழக்கை வாதாட வேண்டும் என்று மனு கொடுத்திருந்தோம், போராட்டம் நடத்தியிருந்தோம். மாண்புமிகு பாரத பிரதமர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, மாண்புமிகு மத்திய நிதித்துறை அமைச்சருக்கு ஒவ்வொரு நபரும் தனித்தனியாக முதலீட்டாளர் களப்பணியாளர்கள் ஏறத்தாழ 40,000க்கும் மேற்பட்டோர் தனித்தனியாக அஞ்சல் அட்டையினுடைய பதிவு தபால் அனுப்பியிருக்கிறோம். இது வரலாற்று சிறப்புமிக்க செய்தி. இதன் பிறகும் இதுவரை பணம் திருப்பி கொடுக்கப்படவில்லை. எனவே இந்த காலதாமதத்தை கண்டித்து உடனடியாக முதலீட்டு பணத்தை திரும்ப வலியுறுத்தி வருகின்ற 25/2/2024 ஞாயிற்றுக்கிழமை நாமக்கல் திருச்சி மாவட்டத்தினுடைய எல்லை சந்திப்பில் வளையப்பட்டி அருகே அரவிந்த் நர்சிங் கல்லூரி அருகில் ஒரு மாபெரும் PSL களப்பணியாளர்கள், முதலீட்டாளர்கள், விவசாய முன்னேற்ற கழகத்துடன் இணைந்து முதலீட்டு பண மீட்பு மாநாடு நடத்த உள்ளோம். அந்த மாநாட்டில் விவசாயிகளுடைய பிரதான கோரிக்கையில் நெல்லுக்கு குவிண்டாலுக்கு 6,000 வழங்கப்பட வேண்டும், கரும்புக்கு டன்னுக்கு 6,000 வழங்கப்பட வேண்டும், வேளாண் பொருள்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்கப்பட வேண்டும், MSP. இதான் டெல்லியில் இப்பொழுது ஹரியானா, பஞ்சாப் விவசாயிகள் கடந்த 3 நாட்களாக போராடி வருகிறார்கள். புதிய சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும், MSP குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்கப்பட வேண்டும். இங்கு நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டி புதுப்பட்டியில் விவசாய நிலங்களை எல்லாம் கையகப்படுத்தி சிப்காட் தொழிற்பேட்டை அமைப்பது போல் நாடு முழுவதும் எங்குமே வளையப்பட்டி உட்பட சிப்காட்டிற்கு விவசாய விளைநிலங்களை எடுக்கக்கூடாது. அந்த திட்டத்தை முடிவை அரசு திரும்ப பெற வலியுறுத்தியும் இந்த மாநாட்டில் தீர்மானம் கொண்டு வரவுள்ளோம். BSNL முதலீட்டு பணத்தை திருப்பி கொடுக்கிறோம் என்றும், அதில் வேலை பார்த்த முகவர்களுக்கெல்லாம் மாற்று வேலை தரப்படும் என்றும், விவசாயிகளுடைய பிரதான கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றப்படும் என்று எந்த கட்சி தேர்தல் வாக்குறுதியில் அளிக்கிறதோ அந்த கட்சிக்கு வாக்களிப்பது சம்பந்தமாக பரிசீலித்து முடிவெடுக்கப்படும். இல்லை என்று சொன்னால் எங்களுடைய எதிர்ப்பை காட்டுகின்ற வகையில் வேறு வழி இல்லை. முதலீட்டாளர்கள் 1 கோடி குடும்பத்தினர் தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கிறார். இந்தியா முழுவதும் 6 கோடி நபர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் ஒட்டுமொத்தமாக எங்களுடைய எதிர்ப்பை மத்திய மாநில அரசுக்கு தெரிவிக்கின்ற வகையில் தேர்தல் புறக்கணிப்பில் ஓட்டளிக்காமல் ஈடுபடுவது என்று முடிவு செய்துள்ளோம். இதை மாநாட்டில் மற்ற தீர்மானங்களுடன் சேர்ந்து இதையும் அறிவித்துள்ளோம்.
டெல்லியில.